ஒரு மாதிரி நம்ம அண்ணன் இங்க தள்ளி வா.
இழுத்துட்டாடக்கு.
நம்ம அண்ணன் ஒரு நாளும் ஊக்கத்தை விட்டதே கிடையாது. இன்னைக்கு அண்ணனே வந்து ஒரு மாதிரி இருக்குங்கிற அளவுக்கு ஆயிட்டு. சை, இவ்வ இவ்வளவுக்கு காரணம் எங்க அத்தான் தான். ஏதான் எப்படி எங்களை இப்படி போட்டு ஆ
சம்பளம் ரெண்டாயிரம் ரூபா வேணுங்க இல்ல
உழைப்ப உயர்வோம்.
ரெண்டாயிரம் ரூபா வரணும்ல.
வந்துரும்ல, பக்கத்துல ஒட்டி வந்துரும்ல.
ஓ ஒட்டிரோண்ணே.
ஆ இப்ப நாளை காலையில பார்த்தா இந்த ரெண்டாயிரம் ரூபாய் இருக்காது.
நான்
டீ குடிக்க கூட ஒருத்தன் பீடி குடிக்க தர்மம் கூட எடுத்த மாதிரி இருப்பான்.
ஓசி இப்படி எங்க காலையில சாப்பாட்டுக்கு
காலையில ஓசி பீடி வாங்குதான். யாருன்னா ரெண்டாயிரம் ரூபாய் சம்பளம்
அதுவும் நாலு மணிக்கு
நாலு நோட்டு கிடைக்குமா அப்படி இன்னைக்கு?
நாலு பக்கத்துல வந்துடும்.
பக்கத்துல கொஞ்சம் சில்லற, மூணு பெரிய நோட்டும் ஒரு சில்லறையும்.
இது அடக்கம்.
ஏ ஏ முத்தண்ண, எப்படி நிலவரம் எப்படி இருக்கு இப்போ?
ரெண்டாயிரம் மூவாயிரம் வாங்கினேன். எது இன்னும் நாலு தான்,
நம்ம நாலு தான், மணி நாலு தான். இல்லை நாலு நோட்டு கிடைக்கதா பேசிக்கிட்டாங்க.
நாலு நோட்டு கிடைக்கும் கிடைக்கும்.
கிடைக்கும்ண்ணே, வாய்ப்பு இருக்கு.
அடக்கம் பண்ண மச்சம் கிடைக்கும். எல்லாரும் மொய் எழுதுவோம் இல்லையா?
அதெல்லாம் என்னணும்.
ஆமாம்,
ஓ அதனால நாலு நோட்டு கிடைக்குமோ? இப்போ எங்கே போகிறோன்னு தெரியுமா?
காப்பி அடிக்க
ஓ டீ. ஆனால் நாலு மணிக்கு டீ குடிக்க ஒரே ஆட்கள் நம்ம தான், நம்ம குரூப்பு தான்.
ஒரே குரூப்பு நம்ம குரூப்பு தான். வீட்டுக்கு போய் இப்போ போய் உறக்க உறங்க வேண்டிய நேரத்தில்
டீ ரொம்ப பெருமையாக இருக்கு. ம் இன்னும்லப்பா ஒரு காடு கிடக்கு. அருவாவை சொறி வச்சிருக்க ஸ்டைலே தனியாக இருக்கணே பின்னாடி.
ஏன்னா எல்லாமே
ஆமாம்.
அவருக்கு வந்து அங்க உள்ளது தனியா வேண்டி கொடுத்தேன்.
நாராயணா என்ன ஸ்பெஷல்?
ஐயா
போண்டா
ஒண்ணும் இல்ல, இதுல ஆயிரத்தி நூறு கண்ணா
ஆ
நல்லா பருமாண்டா.
பரும் போண்டா
நீ எடுத்துக்க.
இது தாங்கும், ஒரு முந்நூறும் தாங்கும்னு.
பக்காவா ஆமா ஆமா.
இதை தின்னு நமக்கணும்.
அப்படியா?
ம்,
அப்படின்னு முடியலையா?
ஏய் ஏய் நாராயணா,
என்ன மாதிரி ஆரம்பம்.
ஏ இந்த கண்ணை சம
எல்லாரும் ஓசிங்க ஓசிங்க, அதாவது ஓசிங்க தான் போறான்.
ஆ ஓசிலே திங்க அவன் நம்மளும் ஓசிங்க ஐயா.
ஏ இந்த
அவன் எவ்வளவு தண்டி வாயை புரி எட்டாவது இருக்கு
மொத்தத்துல இரநூறு கண்ணு, மொத்தத்துல இரநூறு கண்ணு தான் எடுத்திருக்கான்.
ஆ
எடுத்துட்டான்.
இரநூறு கணக்கு.
இந்த கண்ணை சமக்கன்னா இந்த போண்டா தினம் சமக்கணும்.
நான் தான் இன்னைக்கு சமக்க முடியும்ண்ணே.
ஆமா, பசி பசி கொடுத்துட்டு குடிச்ச கஞ்சிலாம் ரெண்டு முறையில எங்கேயோ போயிட்டு.
ஹாய் ஹாய், எல்லாருக்கும் ஹாய் போடுதாங்க. எல்லாரும் ஹாய் சொல்லு.
ஹாய்.
ஆமாம் ஹாய். என்ன
ஏ எல்லாரும் வடை சாப்பிடுவாங்க, வடை சாப்பிடுவாங்க மக்களே, காப்பி குடிக்காங்க பாருங்க.
இந்த அறுவாளை பார்த்து
அண்ணாசல கடையில இருந்து காப்பி
இது எதுக்கு?
கண்ணறக்கு
சொடலை கிட்ட இருக்க அருவாள்லாம் தூக்கிட்டு வந்துட்டுங்க. கண்ணு எதுக்கு வந்தா
பன்னெண்டப்பு கோயில் உள்ளது.
இதுதான் வெடிகுண்டு. இதை சாப்பிட்டுட்டு தான் இன்னொரு அஞ்சு மணி நேரம் நிற்கணும்.
என்ன உடச்ச மா மாட்டுக்கறி மாரி
மெதுவா தள்ளையா நெரு அண்ணாந்து அண்ணாந்து உள்ள போடுதான். மனோகரனே இன்னைக்கு டயர்டாகி கொஞ்சம் சீரியஸ் கண்டிஷனில் தான் இருக்குங்காரு.
இது என் பறவைக்கு
ம், சும்மா நல்லா இருக்குது.
இல்ல
வெட்டாந்தரையில போட்டு வெட்டி வெட்டி அங்கேயே உருண்டு கொண்டு வந்திருக்கு.
இங்க வந்து ரெண்டாவது ஊர்ல சொல்லுதாங்கண்ணா.
எந்த இதுல வெட்டினாலும் நாலு வரல கீழே இறங்கு.
ம் ம்
தட்டிட்டு வா தட்டிட்டு வா தட்டிட்டு வா. மனோகரண்ணா ஊக்கத்தை விட்டுறாத, இன்னும் இருக்கு அஞ்சு மணி நேரம்.
உனக்கு போன இல்லையா?
இல்ல ஆமா,
என்னது எனக்கு
கொடு.
அவன் ஜம்முன்னு இருக்காரு.
எந்த கலர் இருக்கு?
இருக்கட்டும், கொடுங்க கொடுங்க,
இது உனக்கு இல்லையா?
அறக்கக்கூடிய ஆளுக்கு கொடுங்க.
வண்டி வெளியே வந்துட்டா
தாத்தாலாம் இன்னைக்கு மூச்சே இல்லையே.
சொல்லிட்டேன். அதான் சரி நான் வாரேன்னாரு.
சட்டி வெளியே வந்துட்டான்.
மண்ணு அடிபடுறாமா?
ஒய் பல்லு வலி.
வலி பல்லுலியா?
ம்
போண்டதுங்க கொடுத்து வைக்கலையா?
போண்டா வேற மொறு மொறுன்னு வேற இருக்கு.
அவன் போண்டவங்க யாருன்னா
தெரியல.
உங்கள் ஈர்களில் பிரச்சனையா?
ஹாய். ஈறுகளில் பிரச்சனை, அதுக்கு என்ன டூ பேஸ்ட் யூஸ் பண்ணலாம்? வேப்பங்குச்சி தான் நமக்கு.
வாழை தண்டை சவைக்கணும்.
ம் எல்லாம் சரியாயிரும்.
என்னாச்சு?
நல்லா வண்ட வாழை தண்டை அந்த கரை உள்ளே போச்சுன்னா அந்த அசடுகள் வெளியே வந்துடும்.
நம்மக்கிட்ட இருக்கிறது தானே செய்ய முடியும். ம் ஆமாம். எல்லாரும் எப்படி இருக்கியா?
எல்லாமே நல்லா ம், நல்லா இருக்கும்.
நல்லா இருக்கியா? இது வரைக்கும் நல்லா தான் இருக்கானே.
நீ நல்லா கறி வச்சு தின்னுட்டு வந்து இங்க எல்லாத்தையும் கிண்டல் பண்ணு.
அவனா வேற இடத்துக்கு வேலைக்கு போனா அந்த நேரத்தில் வீட்டு பக்கத்துலோடி வந்தா நான் கறியை சாப்பிட்டு வந்தேன், அதான் உண்மை. ஆமாம், அது நாட்டுக்கோழி கறி.
நாங்க இப்ப பட்டியா இருக்கோம்னா நீ நக்கல் பண்ணுவா.
பார்ப்பா,
நாட்டுக்கோழியா காட்டுக்கோழியா?
ஏதோ ஒரு கோழி,
ஏதோ ஒரு கோழியா உள்ள போயிடாத.
நாட்டுக்கோழி கறி முந்நூறுரூவா தானே?
பக்கத்து வீட்டுக்காரே கோழிக்காங்களாங்க தான் கேட்டால் அவங்க மாமியா ஒரே கோழிக்கறி தான்.
அப்படியா? என்ன சாப்பிட்றீங்கன்னு கேட்காங்கப்பா. சொல்லு, என்ன சாப்பிடுதியா?
இது வந்து உள்ளி போண்டா.
உள்ளி போண்டாவும் டீயும்.
உள்ளி போண்டாவும் களக்காட்டு அண்ணா சிலை பக்கத்தில் இருக்க கடையில் வாங்கிட்டு வந்திருக்காங்க.
டீ.
அருமையாக இருக்குது டீயும் வடையும். வயிற்றுக்கு காணும்.
உங்கள் வீடியோ எல்லாத்தையும் பார்ப்பாங்களாம், ரொம்ப சந்தோஷம்.
ரெண்டு ரெண்டு வடை சாப்பிட்டாங்கன்னா
live. ஆமாம், மெசேஜ் வரும். லைக் போட்டாலும் பார்க்காங்கப்பா நிறைய பேர்.
அது வடையா?
அன்னைக்கு
வடைக்கு உங்கள் தாத்தா காலத்தில் ஒரு ரூபாய்க்கு தரோம்ட்டாங்க.
ம் சொல்லு, என்னாச்சு?
டீ ஒரு மாதிரி இறக்கி கிடக்குறியா?
அது எதுக்குன்னா அந்த உடம்புல உள்ள ஸ்ட்ரென்த்து குறையும் போது அந்த மாதிரி வரும். இன்னும் கொஞ்ச நேரத்தில் என்ன ஆகும்னா மயக்கம் வரும். இங்கனே கிடப்பா, நாங்கள் எல்லாரும் கிளம்பி போவோம். அதான் நடக்கும். அது இந்த உடம்புல கொஞ்சம் ஸ்ட்ரென்த்து குறையுறதுனால உள்ள பிரச்சனை.
ஆ அப்படி இல்லை, கவர்மெண்ட்டு பன்னெண்டு மணிக்கு திறக்கலப்பா.
ஆ ஓ, அந்த ஞாபகம்
இந்த பன்னெண்டு மணி உள்ளே போனதோட இது கசக்குது.
தேடு தேடு, அங்கே வாங்கிக்க.
அதாங்க. ஏன் எனக்கு டீ
நாங்கள் எங்கள் மணி வேணாம், நீ அங்கே போ.
மூணு பேர்த்துக்கு இவ்வளோ பெரிய பார்சல், நாலு பேர்த்துக்கு
இல்லைல்ல அங்கே மூணு அவர் ரெண்டு பேர் தான் இருக்கான்.
ஏ கண்ணு வைக்காதப்பா, குறையாதான் இருக்கு.
நாலா போடு.
எங்கப்பா வெறும் கிளாஸ் வச்சுட்டு இருந்தேன்.
டீக்கு சண்டையை பேர் அடிபடி
நான் ஒரு கிளாஸ் கூட குடிக்கல. அவன் கதையை வரை எடுத்துட்டு போனான். வெறும் கிளாஸ் தூக்கம் வந்து
அடியாத அடியாத பிள்ளைய அடியாத பிள்ளைய அடியாத.
அடிபடி வந்துருமோ?
ஆமா, ரெண்டு பேரும்.
எதா இருந்தாலும் ஒரு கிளாஸ் இங்கே வந்துடணும் நாராயணா.
இப்போ இது எனக்கு மட்டும் தான் பார்ப்போம்.
வேற எனக்கு
இது எனக்கு மட்டும் தான்.
நீ ஒத்தையில நீ மட்டும் தான் சமைக்க போறா, நீ தான் குடிக்கணும் குடி.
ஏ என்ன அப்போ கூட வடை தாங்களே
வடையெல்லாம் இப்போ மதியம் போயிட்டு
ரொம்ப வாந்தியாக எடுக்கணும்.
டீலாம் பிச்சு போட்டு.
சாப்பாட்டுக்கு வயல் வடை தான் பூரா எரிஞ்சு சாப்பிட்டுட்டு இருக்காங்க.
நான் குடிக்கல.
ஆமாம், வடை நல்லா இருக்குல்ல? நல்லா இருக்குது.
அது இப்பதான் போட்டிருக்கு.
ம் பரவாயில்ல, வயக்காரனா அங்கே இருக்காரு. அதான்.